அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மணி புக் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ மணி புக்கில் இன்றைக்கி வந்து நான் விட்ரால் போட்டிருந்தேன். அந்த பணம் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. நான் பேமெண்ட் ரொம்ப ஷோ பண்ணுறேன். நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஃபஸ்ட்டு நான் எப்பயுமே வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஃபஸ்ட்டு இது பண்ணிக்குவேன். நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருப்போம். அதே மாதிரி நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி நம்ம சொல்லிட்டு இருப்போம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் அதை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் டெய்லி பேமெண்ட் தரக்கூடிய கம்பெனிகள். நமக்கு வந்து நம்ம வேலை செஞ்சால் நமக்கு டெய்லி பணம் வேணும் இல்லையா? ஸோ கம்பெனி ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அதை பண்ணுறோம். நமக்கு வந்து டெய்லி பேமெண்ட் கொடுத்தா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். இந்த மாதிரி கம்பெனிலாம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்களேன், டெய்லி பேமெண்ட் வந்து கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 500 ரூபா மினி விட்ரா வந்து ஆகியிருக்காங்க. காலையில் விட்ரா கொடுத்தா ஈவினிங்குள்ளே வந்துடும். 10,000 ரூபா பேக்கேஜில் வந்தீங்க அப்படின்னா டெய்லி 500 ரூபா நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நான் வந்து வெறும் 360 ரூபாயே டெய்லி விட்ரா பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, நான் வந்து டீம் எடுக்கக்கூடிய நபரும் டீம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து விட்ரா கிடைக்கும், ஓகேங்களா? எந்த பிளான் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம், யார் வேணாலும். ஒவ்வொரு அதாவது இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம் கிடையாது. லெவல் இன்கம் முதல்ல இருந்தது, இப்போ வந்து லெவல் இன்கம் எடுத்துகிட்டு லீடர்ஸ் பிளான் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ நம்ம வந்து அதை காட்டிடுறோம். ஸோ இந்த லீடர்ஸ் பிளான் வந்து எல்லாருக்கும் வந்து லெவல் இன்கம் பதிலாக அதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முதல்ல வந்து லெவல் இன்கம் இருந்தது, 3 லெவல் இன்கம் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஷோ ஆக மாட்டேங்குது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரக்டில் எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அது மட்டும் தான் ஷோ ஆகிட்டு இருக்கு. அது வந்து நம்ம பார்த்துக்கலாம், எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ லெவல் இன்கம் வந்து எடுத்ததுனால இப்போ வந்து இந்த மாதிரி தான் வந்துருக்கு. ஸோ ஓகே, லெவல் இன்கம் எடுத்ததுனா பரவாயில்ல, மக்களுக்கு நல்லதாக பண்ணி கொடுத்தா பரவாயில்ல, லீடர்ஸ்க்குலாம் வந்து அந்தளவுக்கு பெனிஃபிட் கிடைக்கலாம் பரவாயில்ல. போடக்கூடிய எஃபோர்ட்டுக்கு இத்தனை நாளாக வந்து பெனிஃபிட் கிடைச்சது எனக்குலாம். வெறும் 360 ரூபா போட்டு இந்த கம்பெனி மட்டும் தாங்க 53,000 ரூபா வந்து நமக்கு விட்ராவல் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம காட்டுறோம் பாருங்க, விட்ராவல் ஆப்ஷன் போய் 26 விட்ரா கொடுத்துருக்கேன். இங்கே காலையில் கூட நம்ம வீடியோ போட்டிருப்போம், ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்போம். 3,798 ரூபா, ஓகேவா? 4,000 சில்லறை கொடுத்தேன். 20% போக இப்போ வந்து 20% பிடிக்கிறாங்க. முதல்ல பிடிப்பில்லை, இப்போ வந்து 20% பிடிக்கிறாங்க. 20% பிடிச்சது போக 3,798 ரூபா வந்து நமக்கு போயிட்டு வந்துச்சு பார்த்தீங்களா, ரிசீவ் ஆயிடுச்சு. நான் நம்ம டெலிகிராம் சேனல் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ இது வந்து நம்ம டெலிகிராம் சேனலுங்க, சரிங்களா? ஸோ நமக்கு வந்து விட்ரா வந்தது 7:21க்குலாம் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. நமக்கு வந்து வந்தோடனே நம்ம டெலிகிராம் சேனல் வந்து நாங்கள் பதிவிட்டோம், எல்லாம் பார்க்கலாம், பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்க, ஃபுல்லாக பதிவு வந்து மணி புக் பேமெண்ட் 26வது பேமெண்ட் இது 3,798. அங்கே தான் கிடச்சி நம்ம வாலெட்டில் 3,798 வந்துச்சு. இது வந்து 5 PL 100 ரூபா விட்ரா கொடுத்தேன், அது வந்துச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா டெய்லி விட்ரா. அதாவது இதுலேயும் இப்போ ரெண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம் கிடையாது. ரெஃபர் பண்ணால் ஒன் டைம் மட்டும் ரெஃபர் கமிஷன் கிடைக்கும், அவ்வளோதான். அதுவும் ஒட்டுக்கா கிடைச்சிது, 10% கிடைக்குது. 10,000 பிளானில் ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா 10% நமக்கு கிடைக்குதுங்க, ஓகேவா? பார்த்துக்கோங்க. அப்போ எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதான் ஒன் டைம் கமிஷனாக கிடைக்குது. ஒன் டைம் கமிஷனாக அதிகமாக கிடைக்குது நமக்கு. அது நல்ல விஷயம் தான், ஒட்டுக்கா கொடுத்துட்றாங்க. அதில் லெவல் இன்கம் முதல்ல கொடுத்துருந்தாங்க, இப்போ இல்லை, அது மட்டும் தான் வந்து மைனஸ் பாயிண்டாக இருக்குது. ஆனால் வந்து லெவல் இன்கம் கொடுத்தா கம்பெனி அந்தளவுக்கு வந்து ஒரு லாங் டைம் ரன் ஆகாது. ஆனால் செல்ஃப் இன்கம் கொடுத்தா லாங் டைமுக்கு வந்து ரன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ மணி புக் அந்த மாதிரி தான் இப்போ பண்ணியிருக்காங்க, நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 500 ரூபா இருந்துச்சுன்னா நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். அது எதுக்காக 500 ரூபா மாற்றிருக்காங்கன்னா எல்லாம் புரிஞ்சிக்கணும். 500 ரூபா அதுக்காக மாற்றிருக்காங்க.
நம்பர் ஆஃப் ட்ரான்சாக்ஷன் அதிகமாச்சுன்னா பேங்கிங் வந்து போட முடியாதுங்க. நிறைய பேருக்கு வந்து கேன்சல் ஆகிருக்கும், பார்த்துருப்பீங்க. கேன்சல் ஆனால் அடுத்த நாள் கொடுத்தீங்கன்னா அது வந்து வரும். அது எதனால் அப்படின்னா ஒரு லிமிட் வரைக்கும் தான் போட முடியும். ஓகேவா? இப்போ வந்து லிமிட் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் பேர் தான் விட்ரா பண்ணுவாங்க, சில பேர் வந்து விட்ரா பண்ணாமல் இருப்பாங்க. ஓகேவா? அதுக்காக தான் வந்து லிமிட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் லிமிட் வந்து விட்ரா கொடுத்துட்டே இருக்கலாம். இல்லைன்னா 10,000 பிளான் எடுத்தீங்கன்னா டெய்லி விட்ரா கொடுத்துக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். எல்லாம் எத்தனை பிளான் வேணால் எடுத்துக்கோங்க. சரிங்களா? விட்ரா வந்து டெய்லி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. டெய்லி உங்களுக்கு பேமெண்ட் வேணும்னா 10,000 பிளான் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, நம்ம மணி புக்கில் வந்துட்டோம். மணி புக்கில் வந்து நீங்கள் பிளான்ஸ்குள்ளே வந்து போயிடுங்க. அதாவது பிளான்ஸ்குள்ளே தான் நீங்கள் வந்து பிளான்ஸ்லாம் வந்து பார்த்துக்க முடியும். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் கொடுத்துருக்கேன். உள்ளே வந்து நீங்கள் ஆப்ஷனுக்குள்ளே போங்க. பிளான்ஸ் சொல்லி பார்த்தீங்களா, பிளான்ஸை முதல்ல பார்த்துக்கோங்க. எல்லா பிளானும் இருக்கும். 10 ரூபா பிளான்லேருந்து 10 ரூபா போட்டால் டெய்லி 2 ரூபா கிடைக்கும். 360 ரூபா போட்டால் 8 ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி டெய்லி கிடைச்சிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரெஃபல் போனஸாகவே நமக்கு தந்துடுறாங்க. லெவல் இன்கம் கிடையாது, ஒன் டைம் ரெஃபல் போனஸாகவே நமக்கு வந்து ஒட்டுக்கா தந்துடுறாங்க. ஸோ இது நல்ல விஷயம். லெவல் இன்கம் முதல்ல தந்துருந்தாங்க, இப்போ கிடையாது. அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ அங்கே ஃபுல்லாகவே வந்து இதில் 100 ரூபா ஒன் டைம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி 995 ரூபா, அதாவது 9,995 ரூபா பிளான் எடுத்தீங்க அப்படின்னா பிளாட்டினம் பிளான் சொல்லுவாங்க இதை. இதில் வந்து ஒன் டைம் ரெஃபல் கமிஷன் 1650 ரூபா வந்து கிடைக்கும் ஒரு ரெஃபல் கொடுத்தீங்க அப்படின்னா. ஸோ இதில் இந்த பிளான்லேயே நீங்கள் 5 ரெஃபல் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து எக்ஸஸாக ஒரு 1000 ரூபா கிடைக்கும். அதாவது எக்ஸஸாக 500 ரூபா கிடைக்கும். ஸோ டெய்லி இன்கம் 500. நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இதிலே ஒரு 5 ரெஃபல் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸஸாக இன்னொரு பிளான் வந்து லீடர் பிளான் சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த லீடர் பிளானை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த லீடர் பிளானை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ 5 ரெஃபல் கொடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த லீடர்ஸ் பிளான் இப்போ பிளாட்டினம் லீடர் இருக்கா, இதை வந்து நீங்கள் அமௌண்ட்டே கட்டாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் இன்கம் தனியாக கிடைக்கும். ஸோ இதுக்கு 500, அதுக்கு 500, மொத்தம் 1000 ரூபா வந்து டெய்லி வந்து கிடைக்கும். டெய்லி நீங்கள் விட்ரா பண்ணுங்க. சரிங்களா? 20% பிடிச்ச போக உங்களுக்கு வந்து நைட்டு 10 மணிக்குள்ளே ரிசீவ் ஆகிட்டு இருக்கு இந்த கம்பெனியில். சரிங்களா? அதே மாதிரி டைமண்ட் பிளான்லையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணால் டெய்லி இன்கம் 500 ரூபா கிடைக்கும். இது டைமண்ட் பிளான்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது இந்த இதோட பேக்கேஜ் வந்து 4993 ரூபா, அது 5000 ரூபா வச்சுக்கோங்களேன். 700 ரூபா டெய்லி கிடைக்குது. ஓகேவா? 200 ருபீஸ் டெய்லி கிடைக்கும். அது டெய்லி வந்து நம்ம 500 ரூபா வந்தால் தான் இப்போ விட்ரா பண்ண முடியுது, டெய்லி பண்ண முடியல. இதில் நீங்கள் 5 ரெஃபல் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸஸாக இன்னொரு இந்த டைமண்ட் பிளானை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ பிளான்ஸ்குள்ளே வந்து பாருங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச பிளான் நீங்கள் எடுத்துக்கோங்க, கம்பல்சரி கிடையாது. அதெல்லாம் ஆன்லைன் பிசினஸ்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்க. ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லாதவங்க ஆன்லைன் பிசினஸ்க்குள்ள வராதிங்க, அதுவும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆள் எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். ஓகேவா? நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளானில் பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா எந்த பிளான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அமௌண்ட் கட்டணும். ஃபஸ்ட்டு அமௌண்ட் கட்டி வாலெட்டில் லோட் பண்ணிட்டு அதுக்கு மாதிரி தான் பர்ச்சேஸ் கொடுக்கணும். பர்ச்சேஸ் ஆகிடும். ஸோ my பிளானில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்லாம் மை பிளானில் வந்துடும். மை பிளானில் வந்துட்டு நீங்கள் கெட் இன்கம் மட்டும் தான் கொடுக்க போகிறீங்க. இந்த கெட் இன்கம் கொடுத்தீங்க அப்படின்னா டாஸ்க் கிளைம் சக்ஸஸ் வந்துச்சு, அது ஒன் டைம் மட்டும் பண்ணிக்கலாம். டெய்லி வந்து இதுதான் வேலை, இதுதான் டாஸ்க் நமக்கு. இந்த கெட் இன்கம் மட்டும் கிளிக் பண்ண முடியும். நான் வந்து 2 பேக்கேஜ் தான் போட்டிருக்கேன். 10 ரூபா பேக்கேஜும் இந்த 360 ரூபா பேக்கேஜ் தான் போட்டிருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நானும் வந்து எடுக்க போகிறேன். நிறைய பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் தட்டுப்பாடு. நான் கூடிய சீக்கிரம் நானும் 10,000 பிளான் எடுக்க தான் போகிறேன். சரிங்களா? ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து இன்கம் தராங்க நமக்கு. இந்த அளவுக்கு இன்கம் சம்பாதிச்சிட்டு அதில் ஒரு மடங்கு தான் போட போகிறோம். 10,000 பிளான் போட போகிறோம், அவ்வளோதானே. இந்த அளவுக்கு சம்பாதிச்சிருக்கேன். 10,000 நம்ம போடுறதுல தப்பு கிடையாது. நம்ம ஆளாக சம்பாதிச்சாச்சு, போட தான் போடுறோம் நம்ம. சரிங்களா? நாளைக்கு வந்து கண்டிப்பாக போட போகிறேன். ஏன்னா டெய்லி ஒரு 500 ரூபா நமக்கு வந்து கிடைக்கணும், அதான் மெயின். ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம மை பிளானில் நம்ம எடுத்த பிளானில் காட்டும். பிளானில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னா இன்ஸ்டன்ட் பார்த்தீங்களா, இன்ஸ்டன்ட் ரீசார்ஜில் போங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துருப்பாங்க, how to பேன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ, அதாவது இந்த how to pay click பண்ணினாவே video ஓடும். அந்த வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லாகவே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். பேக்கேஜ் உங்களுக்கு தேவையான பேக்கேஜ் இப்போ 9,995 ரூபா பிளான் சூஸ் பண்ணிங்கன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிட்டு பேன்னு கொடுங்க. உள்ளுக்குள்ளே போய் எல்லாம் பேமெண்ட்லாம் பண்ணிட்டு வந்து ஆர்டர் ஐடி எடுத்துட்டு வாங்க. இதை வந்து how to பேவை கிளிக் பண்ணி பார்த்துட்டு வீடியோ வரும், அதை பார்த்துட்டு பண்ணுங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு பண்ணுங்கள். ஆர்டர் ஐடின்றது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ நம்பர், யூடிஆர் நம்பர் போடுறீங்க, அதெல்லாம் போடக்கூடாது. சரி, ஆர்டர் ஐடின்றது இப்போ ஃப்ளிப்கார்ட் அமேசான்லாம் நீங்கள் புக் பண்ணும்போது ஒரு ஆர்டர் ஐடி வரும் இல்லையா, அந்த மாதிரி வரும். இதில் அந்த புக்கை பை பண்ணும்போது ஆர்டர் ஐடி வரும். அந்த ஆர்டர் ஐடி எடுத்து வந்து காப்பி பண்ணி வந்து இங்கே போடணும். அதை இந்த இதில் how to பேன்ற இதை கிளிக் பண்ணுங்கள், வீடியோ வரும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆர்டர் ஐடி கரெக்டாக பேமெண்ட் பண்ணிட்டு கொண்டு வந்து போட்டு ஆட் டு வாலெட் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே லோட் ஆகிடும். லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து போய் பிளான், அதாவது பிளானுக்குள்ளே போயிட்டு, ஓகேவா, பிளானுக்குள்ளே போயிட்டு பர்ச்சேஸ்ன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி என்ன அமௌண்ட் கட்டுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு நேராக போயிட்டு பர்ச்சேஸ் கொடுங்க. வேறு எதுக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிடாதீங்க. சரியா? இப்போ வந்து 10,000 கட்டுறீங்க, இந்த இதுக்கு நேராக தான் வந்து பர்ச்சேஸ் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் இதுக்கெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இதுக்கு அமௌண்ட் மைனஸ் ஆகும். சரிங்களா? எல்லாம் எந்த பிளான் வேணால் எடுத்துக்கலாம். ஒரு ஆள் எல்லா பிளானும் வேணுமா, எல்லா பிளானும் எடுத்துக்கலாம். 4 பிளானுக்கும் உங்களுக்கு சம்பாதிக்க முடியாதுல்ல. சரிங்களா? எத்தனை பிளான் வேணால் எடுத்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஒரு பிளான்லாம் கிடையாது. இதில் வந்து ஒரு 7 விதமான பிளான் இருக்குது. அங்கே பாருங்கள், ஒன்று இதுவும் எடுத்துக்கலாம், இதுவும் எடுத்துக்கலாம், இதுவும் எடுத்துக்கலாம், இதுவும் எடுத்துக்கலாம், இதுவும் எடுத்துக்கலாம், இதுவும் எடுத்துக்கலாம், எல்லாமே எடுத்துக்கலாம். எல்லாமே ஒவ்வொரு டைம் தான் எடுக்க முடியும். ரெண்டு டைம் ஒரே பேக்கேஜ் ரெண்டு டைம் எடுக்க முடியாது, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இதை பார்த்து பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு. நமக்கு டெய்லி இன்கம் எந்த கம்பெனி தந்ததில்லை, இந்த கம்பெனி தராங்க. இதை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஆனால் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஆட்கள் ஓன் ரிஸ்க் எடுத்து எடுக்கணும். ஓகேவா? நம்ம இன்கம் எடுத்துகிட்டு இருக்கோம், சொல்லிட்டு இருக்கோம். கம்பெனி தான் இன்கம் தர வேண்டிய டிபார்ட்மெண்ட்லாம் அதுதான். அவங்க சரியாக இது வரைக்கும் தந்துட்டு இருக்காங்க. நாங்களும் வந்து விட்ரா எடுத்து காட்டிட்டு இருக்கோம். இத்தனை விட்ரா, இத்தனை விட்ரா, 26 விட்ரா எடுத்துருக்கோம். ஓகேவா? அதை பற்றி நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? இது எல்லாமே பெய்டு பெய்டு வந்துச்சு பார்த்தீங்களா? எல்லாமே ரிசீவ் ஆயிடுச்சு நமக்கு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நீங்களும் சம்பாதிக்கலாம். ஹையஸ்ட் பேக்கேஜ் வந்து போட்டு வரது அவங்க ஓன் சொந்த விருப்பங்கள். இல்லை லோயஸ்ட் பேக்கேஜ் போடுமா போட்டுக்கோங்க. ஆனால் 500 ரூபா மினிமம் விட்ரா மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? அதுவும் கேட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் வந்து பாருங்க, இன்வைட் ஃப்ரெண்டுக்குள்ளே போயிட்டு உங்களோட ரெஃபர் லிங்க் இருக்கும். ஸோ ஓகே, உங்கள் ரெஃபர் லிங்க் எடுத்துக்கோங்க. சரியா? மற்றவங்களை ஜாயின் பண்ணி வரதுக்கு ரெஃபர் லிங்க் எடுத்துக்கலாம். ஜாயின் டெலிகிராம் கொடுத்தீங்க அப்படின்னா கம்பெனியோட டெலிகிராம் சேனல் இருக்குது. இதுக்குள்ளே வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மணி புக்கோட அஃபிஷியல் டெலிகிராம் சேனல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு டெய்லி வந்து பதிவிட்டு இருப்பாங்க. முக்கியமான விஷயங்கள்லாம் பதிவிடுவாங்க. ஸோ டுடே விட்ரால் போயிட்டுனா அதுவும் போட்டாங்க பார்த்தீங்களா. பெய்டான இந்த மெசேஜ் வந்து இதில் வந்து நமக்கு வந்துடுது. ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து வந்துடுது. சம்டைம் அப்பப்போ வந்து வந்துடுது. இன்றைக்கி கூட ஆஃபர் விட்டுருந்தாங்க. 10,000 ரூபா பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய்க்கு விட்டுருந்தாங்க. ஓகேவா? அதாவது டைம் 5 மணிக்குள்ளே, அதாவது 3 to 5க்குள்ளே பண்ணுறவங்களுக்கு அதுலையும் பார்த்தீங்கன்னா 68 பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதாவது பிளாட்டினம் மெம்பர்ஸ், அதாவது 9,990 ரூபா பேக்கேஜ் வந்து 68 பேர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம டீம்லேயே சூஸ் பண்ணியிருக்காங்க. நான் விட்ரா எடுத்து காட்டணும் இல்லையா? நான் எப்படி 360 ரூபா சம்பாதிக்க முடியும்? கீழே இருக்கக்கூடிய டீம் மெம்பர்ஸ் எடுக்கிறாங்க. ஓகேவா? நம்பிக்கை வச்சு எடுக்கிறாங்க. அவங்க ஓன் ரிஸ்க் எடுக்கக்கூடிய தயார் உள்ள நபர்கள் எடுக்கிறாங்க. நீங்களும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அந்த வீடியோ நான் போட்டிருப்பாங்க பாருங்கள். நேற்று கூட வந்து நிறைய பேர் எடுத்திருந்தாங்க. அங்கே பாருங்க, நிறைய பேர் வந்து பெரிய பெரிய பேக்கேஜ் தான் எடுக்கிறாங்க. ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக உள்ள மக்கள் எல்லாமே எடுக்கிறாங்க. யாரெல்லாம் ஓன் ரிஸ்க் எடுக்க தயாரோ எடுத்துக்கோங்க. டெய்லி நீங்கள் 500 ரூபா விட்ரா பண்ணிக்கலாம். Daily payment. Okay மக்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.